பழனியில் சமூக வலைதளத்தில் அச்சுறுத்தும் வகையில் வீடியோ வெளியிட்ட பாஜக நிர்வாகி கைது. சனிக்கிழமை மதியம் 12:30 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மாவட்டம் பழனி பெரிய கலையம்புத்தூரைச் சேர்ந்த தங்கராஜ் மகன் ராஜீவ்காந்தி, வயது 33. இவர் பாஜக இளைஞரணி நிர்வாகி ஆவார். இந்நிலையில் இவர் சமூக வலைதளத்தில் கத்தியை வைத்து அச்சுறுத்தும் வகையில் வீடியோ வெளியிட்டதைத் தொடர்ந்து பழனி டிஎஸ்பி தனஞ்சயன் உத்தரவின் பேரில் பழனி தாலுகா காவல் நிலைய ஆய்வாளர் தங்கமுனியசாமி தலைமையில் சார்பு ஆய்வாளர் தியாகராஜன் மற்றும் காவலர்கள் தீவிர விசாரணை மேற்கொண்டு மேற்படி வீடியோ பதிவு செய்த ராஜீவ்காந்தியை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ராஜீவ்காந்தி கடந்த சில தினங்களுக்கு முன்பு பாஜக திண்டுக்கல் மேற்கு மாவட்ட தலைவர் கனகராஜ் கைது செய்ததை கண்டித்து குடிபோதையில் பேருந்தை வழிமறித்ததாக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
அட்டகத்தி சண்டையில ரத்தம் ஊத்தும் மண்டையில என் பட்டாகத்தி செயலா பெறலுண்டா. நான் வில்லனுக்கே பெரிய வில்லன்டா. ஆடுதுடா ஆர்வத்தில புதைச்சிடுவேன் பள்ளத்தில கத்த விட்டேன் உயிர் பயத்தில.